அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நஸ்மி பேசுகிறேன் வர்க்காமல்லேருந்து. நான் ரெண்டு நாளைக்கு முதல் ஒரு வாய்ஸ் கட் போட்டிருந்தேன் வந்து அந்த வாட்டர் போர்ட் சம்மந்தமாக வந்து. அதில் ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து சொல்ல மறந்துட்டேன். அதில் எனக்கு வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட நியாயமான வார்த்தைகள் வந்து மோசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணினார். அது சொல்லி தான் ஆகணும். என்னன்னு சொன்னால் சொல்லாமல் இருந்தால் அது சமூகத்துக்கு விளங்காது. இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி கூட வந்து இவங்க பொது இவங்க கவர்மெண்ட் சேவையில் இந்த மாதிரி செய்கிறாங்கன்றது விளங்கி கொள்றதுக்காக வந்து யூஸ் பண்ணி பேசினார். எனக்கு வந்து ஐநா ரெண்டு பேரும் அப்படி தான் பேசினாங்க வந்து. இது கட்டாயமாக சட்ட நடிக்கை சட்ட நடவடிக்கை எடுக்கணும். யார் யாருக்கும் எப்படி இந்த சட்டத்தில் வந்து சரியான முறையில் இதை அவங்களுக்கு எதிராக செய்யலுன்றதை விளங்கி கொண்டேன்னு சொன்னால் கட்டாயமாக பேசுங்க. இன்ஷா அல்லாஹ் நானும் ரெடி ஆகிக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுவாக்கு வந்து ஒரு நாளும் டைம் தரையிலான்னு சொல்லி அஞ்சு நிமிஷமும் டைம் தரையிலான்னு சொல்லி இவங்க வெட்டிட்டு போறாங்க. இப்பதான் கணக்கு காட்டினாங்க. இப்பதான் நாலாயிரத்தி ஐநூறு சொத்து கணக்கு வந்துச்சு காட்டி இப்பதான் அவங்க இது பண்ணிருந்தாங்க எனக்கு. சரியா? இப்போ வந்துக்கிறாங்க வாகனத்தை வெட்டிட்டு போறதுக்கு.
ෆොටෝ ගන්නකො මේ මේ ඔක්කොම මේ තනි තනියම තියලා ගන්නකො.
இதை பாருங்க. தனித்தனி மேக்காரி மேக்காரி மேக்காரி
ඔව්. ආ හොඳට ගත්තා.
අපි තෝ කරන් ඔයා.
ஓ மேக்காரி. சரியா பாருங்க.
මල්ලව. ඔයාගේ මූණත් පෙන්නන්න.
மூணு ගත්තම හරි
අපරාධ මේ මෙයාගෙත් ගන්න.
හොඳට ගන්න, හොඳට දාලා තියාගන්න.
හරි හරි හරි
අර අතර පල්ලියට ගිහින් ගහන්න.
මේ මෙයාගෙත් ගන්න.
හොඳට ගන්න, හොඳට දාලා
තියාගන්න.
නලීම් නෙවෙයි නලීම්.
ஆ නලි ඉවරதான் චන් ආ ඔව් තම්බි ඉන්න.
නලීම් කියන්නේ තම්බියෝනේ. නලීම් කියන්නේ තම්බියෝ. මම තම්බියෙක් නෙවෙයි. මම නලින් සිංහල.
சரி, இவர் தான் சண்டி பாட்டில் வந்து அடிக்கிறது.
නලීම් නෙවෙයි නලීම්.
ஆ නලි
නලීම් කියන්නේ තම්බියෝනේ. නලීම් කියන්නේ තම්බියෝ.
මම තම්බියෙක් නෙවෙයි. මම නලින් සිංහල.
තම්බි ඉන්න.
சரி, இவர் தான் சண்டி பாட்டில் வந்து அடிக்கிறதுக்கு வந்து ஆ ரைட், இந்த சண்டி பாட்டில் வந்து அடிக்கிறதுக்கு வந்தார் இவர்.
චණ්ඩි තමයි. අපි චණ්ඩි තමයි.
இவர் இவரும் வந்து
ඔයා තාම ඡන්ද දුන්නේ
අපි චණ්ඩි තමයි.
ஆ ரைட், இந்த சண்டி பாட்டில் வந்து அடிக்கிறதுக்கு வந்தார் இவர். இவர் இவரும் வந்து ආ ඔයානේ ගහන්න ඉස්සර
ඔයා තාම ඡන්ද දුන්නේ නැද්ද? ඔයා මේ මිනිස්සු දෙන්නට ගහන්න ගියේ නෑ. කවුද?
ගහන්න අපි යකෝ ගැරඩින්ට ගහන්නේ නැහැ.
ඔයා නලින් නලින් නලින්ද්‍රවර எனக்கு அடிக்க வந்தாரு.
ගැරඩින්ට ගහන්නේ නැහැ. ඔය යමු මොකද යන්න.
சரியா? சரியா?
නෑ නෑ ඕක නවත්ත ගන්න. ඕක නවත්ත ගන්න.
இல்ல அடிக்க வராங்க பாருங்க. மண்வெட்டி எடுத்து நலிம்ன்றவர் மண்வெட்டியால அடிக்க வந்தாரு. ரைட், இல்ல அடிக்க வராங்க பாருங்க. மண்வெட்டி எடுத்து நலிம்ன்றவர் மண்வெட்டியால அடிக்க வந்தாரு. ரைட்.